எல்லா மீனுமே கருவாட்டுக்கு போடும். ஒரு நாள் முச்சூடு உப்புல வச்சிருக்கு.
இது பண்ணா மீன் கருவாட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கிழிச்சி நீட்டான உப்பு வச்சு உப்பு வச்சு காய வச்சா நல்ல அருமையாக இருக்கும்.
அதான் கடற்கரையில இருந்தே கிழிச்சிட்டு போயிடும். வீட்டுக்கு போயிட்டுனா சரி வரேன். கடற்கரையிலே கிழிச்சி இங்க கிழிங்க, நான் சுரண்டி போடுறேன். இங்க படபடன்னு கிழிச்சு போடுங்க. இங்க வச்சே கழுவி அழகா உப்பு வச்சு கொண்டு போவோம். சூப்பர் கருவாடு. எத்தனை ரூபா உயிரோட இருந்தா எத்தனை ரூபாய்க்கு போகும் இன்னைக்கு? உயிரோட இருந்தா இன்னைக்கு எத்தனை ரூபா? என்னப்பா? ஆ ஆ படபடன்னு சுரண்டி போடுறேன். இங்க படபடன்னு கிழிங்க. வேற வெயிலுக்கு சரி வர என்ன இருக்கு?
இது இது பண்ணை கருவாடு வீட்டு தேவை வைக்கிறதுனால நைஸாக கிழிச்சி எடுத்துக்கிட்டு வேண்டியா இருக்குது. வியாபாரத்துக்கு போடுறதா இருந்தால் வேறு விதமாக டக்கு டக்குனு கிழிச்சு போட்டு தூரம் போட்டு போயிடலாம். இந்த வீட்டில் பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுக்கு கருவாட்டுக்கு போட்ட மீன் நேரம் குழம்பு வச்சுக்கலாம். யாரும் கேட்டாலும் கூடி கொடுத்துக்கலாம். கையிடு
மண்ணு கடற்கரையில கிழிச்சா மண் ஓட்டும். அது கழுவி உப்பு வைக்கிறதுல
இது கோடு போட்டால் தான் உப்பு நல்லா பிடிக்கும், உடனே கெட்டு போகாது. கையில் வேற புண்ணு இருக்கா, அது வேற ஒரு அந்த வலி வேற மரண வலி.
குறிப்பிட்ட மீன் மட்டும் நாங்கள் க கருவாட்டுக்கு போடுறாங்க. எல்லா மீனுமே கருவாட்டுக்கு போடுவோம். இதுல இப்போ கிடக்கிறது பண்ணா மீன், வெலை மீன், ஊளி, செப்பிலி, ஊடகம், மூச்சா, எல்லா பல வகை மீனும் கிடக்கு. எல்லா மீனையும் நாங்கள் கருவாட்டுக்கு போடுவோம். வீட்டுக்கு தேவைக்கு உப்பெல்லாம் கம்மியாக தான் வச்சு வீட்டுக்கு தேவைக்கு போடுவோம்.
நான் நிறைய உப்பு வச்சா சரி வராது. வியாபாரத்துக்குன்னா நிறைய உப்பு வைக்கணும்.
அப்படிங்காலே
நம்ம வீட்டு தேவைக்குன்னா உப்பு குறைய வச்சா போதும். ஆனால் சுரண்டி நம்ம க கிழிச்சி வச்சோம்னா கருவாடு தேவை உள்ள நேரம் நம்ம சுரண்டவே வேண்டாம். அழகா தும்பு தும்பா முள்ளெல்லாம் வெட்டி உடனே போட்டு குழம்பு வச்சிடலாம்.
இது ஊளி ஊளி மீன் கருவாட்டு போட்டு கெட்டு போச்சு மீன். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் இந்த வயசுக்கு குழம்புக்கு கருவாட்டுக்கு போட்டதுனால கெட்டு போனாலும் கருவாட்டுக்கு போடணும்.
என்ன டெல்சி கடற்கரையில் இருக்கேன். கேமா இருக்க?
மாமா என்ன வாரா மாமா?
என்ன என்ன செய்யணும்? சரி சரி
நான் வரவான்னு கேளு.
ம் எடுத்து இல்லை போடு. மீன் எடுத்து இல்லை எடுத்து போடு.
மீன் ஒரு மாதிரி தானே ஆச்சு.
நான் என் உண்ணி உண்ணி எடுக்க முடியல, படபடன்னு சுரண்டி அதை எடுத்து போடு.
முதல்ல வெட்டுங்க, சுரண்டுங்க.
தண்ணி தண்ணியில இருந்து ஊதி.
வேண்டாம் இருக்கிற.
தோடு போட்டு வச்சோம்னா ரோட்டில் உப்புல கொஞ்சம் மீன் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம மகாட்டுக்கு இருக்கும்.
இங்க வா,
ஏமா ஏமா
இங்க வா.
டெல்சி அம்மாவை டெல்சி அம்மா
இது யாரும் விலையை கேட்டாலும் கொடுப்போம்.
சார்.
வீட்டுக்கும் வச்சு கொடுப்போம். முக்கியமாக வீட்டுக்கு தான் போடுறோம். ஏன்னா வீட்டுக்கு யாராவது நம்ம யாரும் வருவாங்க. இது இருந்தால் கஷ்டம். இந்த கேரளாவுக்கு இந்த ஓணத்துக்கு போக போகிறோம். நமக்கு இந்த கருவாடெல்லாம் கிடைக்காது. அதனால குமரிக்கு போகிறோம். அங்கே ஒரு கிடைக்காதனால கருவாடு ரெடி பண்ணி அக்கா வீட்டுக்கு கொண்டு போக போகிறோம். அங்கே கொண்டு போன உடனே எங்கள் அக்கா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆமாம், கருவாடு கொண்டு வந்துருக்காங்க.
நீ என்ன சுரண்டுறியாம்மா? சுரண்டு சுரண்டு, நீ என்ன சுரண்டு. இப்பவுமே பிராக்டிஸ் பண்ணிக்கோ. அப்பத்தாவுக்கு பிறகு. ஆனா லட்டு நீ ரொம்ப மோசம் லட்டு.
வத்தல் மசாலா எவ்வளோ போடுங்க?
கொஞ்ச நேரம் கொண்டு தண்ணியில் உப்பு வச்சுட்டு காலையில்
தண்ணியில குடிக்கலையா?
எடுத்து விட்டு கழுவி மஞ்சள் மஞ்சள் பொடி எடுத்து போட்டு
தண்ணி குடிக்கலையா? இல்லையா? குடியே போனியா? குடியே போனியா?
நேற்று இந்த மீனை கடற்கரையிலேருந்து கிழிச்சி உப்பு வச்சு கொண்டு வந்தோம். இன்றைக்கி இதை ஒரு நாள் முச்சூடு உப்பில் வச்சிருக்கு. இன்றைக்கி இந்த மீனை கழுவி காய போட போகிறேன். காய போடுறேன்னா இந்த மீனை வந்து நம்ம வீட்டுக்குன்னு சொல்லி க கிழிச்சனால உப்பு கம்மியாக தான் வச்சுருக்கேன். அதனால் இந்த கருவாடை இப்போ கழுவி காய போடுவேன். இந்த கருவாடை நீங்கள் கழுவுற நேரம் இப்போ இங்கே வெ வெளியே காய வைக்கிறனால பிரச்சனை இல்லை. ஏன்னா வீட்டு வெளில நீங்கள் மீற மீனை எப்படி காய வச்சேன்னா இந்த மீனை கழுவி என்ன செய்யணும்னா இந்த கழுவுற நேரம் இந்த மீனை இப்படி புழிஞ்சி எடுக்கணும். புழிஞ்சி எடுத்தேன்னா டக்குன்னு வாடிடும். ஈரப்பதம் அவ்வளோவா இருக்காது. இந்த மீனை இப்படி புழிஞ்சி எடுக்கணும். அப்படியே கழுவுற நேரம் இப்படி புழிஞ்சி எடுத்தோம்னா ஈரப்பதம் அவ்வளோவா இருக்காது. ரெண்டே நாளில் இந்த மீன் நல்ல வெயில் அடிச்சுன்னா ஒன்றரை நாள் தான். வெயில் கம்மியாக இருந்துச்சுன்னா ரெண்டு நாள். மழை காலத்துலேயும் நம்ம கருவாடு வச்சோம்னா இப்படி புழிஞ்சி கயிறு வச்சு கட்டி தொங்க போட்டாலே போதும், அது பாட்டுக்கு வாடிடும். இது வீட்டு முத்தத்தில் கொஞ்சம் நல்ல வெயிலில் காய வச்சா ஒரே நாளில் காஞ்சிரும். கொஞ்சம் வச்சு வச்சு புரட்டி புரட்டி எடுத்தோம்னா காஞ்சிரும். கருவாடை கழுவி காய வச்சாச்சு. ரெண்டு நாள் தான். ரெண்டு நாளில் அழகாக கருவாடு காஞ்சிரும். நாங்கள் இதை குழம்புக்கு, பொரிக்கிறதுக்கு, கூட்டுக்கு என்ன தேவையோ அதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். அழகாக காய வச்சாச்சு. இந்த அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டே நாள் தான்.